எங்க அம்மாவை காணோம்? வெளியே இருப்பாங்களோ? அம்மா, என்னம்மா நேரமா எந்திரிச்சிட்டீங்களா? இல்லைம்மா, இப்போதான் எந்திரிச்சேன். அடுப்பில் தண்ணி ஊற்றி ஒலைய போட்டு இந்த அரிசியை புடச்சிக்கிட்டு இருக்கேன். சொல்லுமா, காப்பி எதுவும் வைக்கவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, இன்னைக்கு லீவு தானே. லீவா? என்னம்மா சொல்ற? ஆமாம்மா, சனிக்கிழமை இன்னைக்கு லீவு தான். போன வாரம் காலேஜ் வச்சாங்க. போன வாரம் இருந்துச்சுமா, அதான் இந்த வாரம் லீவ் விட்டுருக்காங்க. ஐயோ கடவுளே, இன்னைக்கு காலேஜ் இருக்கும்ல நான் நினச்சேன். ஏம்மா? இல்லைம்மா, இந்த விளங்காதவளுக வேற இங்கே வந்திருக்காளுக. அவளுக இது உன்னை பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லுவாளுக, பழச பேசி உன் மனசை கஷ்டப்படுத்துவாளுக. என்னையவே அம்புட்டு ஏளனம் பேசுகிறாளுக, உன்னைய பேச மாட்டாளுகளா? விடுங்கம்மா, பார்த்துக்கலாம். இல்லைம்மா, இந்நேரத்துக்கு நம்மளும் வசதியானவங்க, காசு பணம் வச்சுருந்தவங்களா இருந்தா இவங்க நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க? நம்மளா காசு பணம் இல்லாததுனால தானே எங்கே போனாலும் துரத்தி அடிக்கிறாங்க. அதுதான் ஒரே வேதனையாக இருக்குது. அம்மா, பிறக்கும்போது ஏழையா பிறந்தா தப்பு இல்லை, சாகும்போது தான் ஏழையா சாவக்கூடாதுமா. இன்னைக்கு இந்த காசு பணம் இல்லைன்னு தானே நம்மளை விரட்டுறாங்க. ஒரு காலத்தில் இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கும். அன்னைக்கு நம்மளை வேணான்னு ஒதுக்குன எல்லா சொந்தம் பந்தம் இவங்க ஊரே நம்ம கிட்ட வந்து நிற்கும், வாங்க வாங்கன்னு. அன்னைக்கு பார்த்துக்கலாமா எல்லாத்தையும்? அதனால பொறுமையா இருக்கணும் நம்ம காலம் வர வரைக்கும். சரிம்மா, நீ வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே இரு, சரியா? நான் எதுக்குமா பயப்படணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? இதுக்கு முன்னாடி தப்பு பண்ணுனேன், இல்லைன்னு சொல்லல. இப்ப நான் எந்த தப்பும் பண்ணலையே, உண்மையாதான் இருக்கேன் உங்களுக்கும் கடவுளுக்கும். அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பயப்படணும்? நான் வந்தா நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. இல்லம்மா, இவங்கள மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் திட்டுவாங்களே அப்படி இப்படின்னு பயந்து பயந்து ஒளிஞ்சோன்னு வச்சுக்கோ, அதுவே அவங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமா போயிடும். அதுக்கப்புறம் நம்மளை ஏறி மிதிச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க ஒரு அடி கொடுத்தா நம்ம 10 அடி கொடுக்கணும். அப்பதான் நம்ம வழிக்கே வரமாட்டாங்க.
அம்மா, நேற்று வச்ச மட்டன் குழம்பு எல்லாமே மிச்சம் இருக்குமா. இப்போ என்னம்மா சமைக்கிறது? மிச்சம் இருக்குதா? பிள்ளைங்க அது சாப்பிடுமேன்னு தெரில. சரி, ஒரு கோழி அறுத்து குழம்பு வச்சிரு, இட்லி ஊற்றிடு இப்போதைக்கு.
ஏமா, அதான் குழம்பெல்லாம் மிச்சம் இருக்குன்றாங்கல்ல.
மிச்சம் இருந்தா என்ன, வந்தவங்களுக்கு அதை கொடுத்து உடம்பு கிடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்றது? நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க என் பிள்ளைங்க, சொல்லிட்டேன். இதுல நீங்க தலையிடாம இருங்க, அது போதும் எனக்கு. அம்மா, அப்ப அந்த குழம்பெல்லாம் கொஞ்சம் குழம்பு மட்டும் நல்லா சுண்ட காய வச்சிரு. மீதி நேற்று எடுத்துட்டு போக சொன்னனே, எடுத்துட்டு போலியா நீ குழம்பெல்லாம்? ஆ, எடுத்துட்டு போனேம்மா. நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்காங்களே அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்க சொன்னனே, அது இல்லம்மா கொடுக்கல. ஏண்டா மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? அந்த வீட்லயும் ஒரு புள்ள இருக்கு, குடுன்னு சொன்னேன்ல. இல்லம்மா மறந்துட்டேன். சப்பா, எதை கேட்டாலும் மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன். உனக்கு என்ன தாண்டா ஞாபகம் இருக்கும்? இல்லம்மா, அதான் உன் மண்டையில எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே. போ, அந்த குழம்பு நல்லா சூடு பண்ணி அவங்களுக்கு கொடு, சாப்பிடட்டும். ஆ சரிங்கம்மா. என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? குடிங்க காப்பியை, ஆறி போயிடும்.
என்ன பண்றது? சரி, அங்க எல்லாம் வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. அம்மாவுக்கு போய் கூட மாட ஏதாவது ஒத்தாசை பண்ணலாம். இவர் வேற தூங்கிட்டு இருக்காரே. சரி, எழுப்ப வேணாம், தூங்கட்டும். ஐயோ ஏமா?
ஏண்டி எரும மாடு, நேத்தே இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்கவும் உன் அத்தைக்காரி தண்ணியை கொண்டு வந்து ஊத்துனா. இன்னைக்கும் கொரட்டை விட்டு ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்க, வெந்நீர் எடுத்துட்டு வந்து கொட்டினாலும் கொட்டுவாடி. ஒழுங்கா நேரங்காலமா எந்திரிச்சு தொலைடி.
ஐயோ ஏமா இப்படி பாடா படுத்துற?
எனக்கு மட்டும் என்ன, உடம்பெல்லாம் அலுப்பாத்தான் இருக்குது. இழுத்து போத்தி நல்லா தூங்கணும்னு தான் இருக்கு. என்ன பண்ணி தொலைகிறது? காலங்காத்தாலே சங்கூதுன கணக்கா வந்து ஊதுவா. எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? எந்திரிச்சு நம்ம வேலையை பார்த்துப்புட்டு நம்ம பாட்டுக்கு இருப்போம். வா.
ஏமா இன்னும் எத்தனை நாளைக்குமா இந்த பாடு?
6 நாள்னு சொன்னால ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் 5 நாள் இருக்கு. அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சுப்புட்டு கிளம்புவோம், சொத்தை வாரி கட்டிக்கிட்டு. சரியா? கிளம்பு.
சரி வாமா போவோம். அம்மா என்னம்மா இம்புட்டு நேரமா எந்திரிச்சிட்ட? தூங்க வேண்டிதானே, நேரம் எந்திரிச்சு என்ன பண்ண போற? பாத்தியாமா உன் நாத்தனாருக்கு எம்புட்டு கொழுப்புன்னு நம்மள அடிச்சு எழுப்புறா. அந்த வீணா போன நூடுல்ஸ் மண்டைய எப்படி சூசகமா தூங்க சொல்றா? இல்லம்மா, எப்பயுமே நேரமா எந்திரிச்சு பழக்கம், அதனால தூக்கமே வரல. பொண்ணுனா இப்படிதாம்மா இருக்கணும். நேரங்காலமா எந்திரிச்சு வீட்டு வேலை பார்த்து வேலை வெட்டிய பார்த்து டாக்டரா இருந்துகிட்டு எம்புட்டு வேலை பார்க்கற. எப்ப உன்னையெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு. உன்ன மாதிரி பிள்ளையெல்லாம் பெக்கிறதுக்கு கோயில் கட்டி கும்பிடணும் உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும். நம்ம வீட்லயும் ஒண்ணு இருக்கு, ஒண்ணுத்துக்கு வழங்காது. இன்ன வரைக்கும் எந்திரிச்சு கூட வரலன்னா பாத்துக்கவே. எந்திரிச்சு வந்துதான் நிக்குது. நில்லு, குத்து கல்லாட்டம் நில்லு, வேலை வெட்டி எதுவும் பாத்துறாத. நான் ஒண்ணும் ஒண்ணுத்துக்கு இல்லாதவங்க கிடையாது. எங்க வீட்ல ஏகப்பட்ட சொத்து கிடக்கு. ஒண்ணும் இல்லாதவங்க முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தாதீங்க. காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? மண்டையில இருக்க வேண்டியது இல்லையே. ஏமா வாமா நீ. பாருங்கடி, ரெண்டு பேரும் ஒழுங்கா வேலை செய்றீங்க. நேத்து மாதிரி ஓபி அடிச்சுக்கிட்டு திரிஞ்சீங்க. இன்னைக்கு ராத்திரி எல்லாம் தூங்க விடாம பெண்டை நிமித்தி போடுவேன்.
போறேன்.
நூலை போல சேல அம்மா போல பொண்ணுன்ற கதையா சரியா இருக்கு. இவ்வளவு மாதிரியே வந்து பிறந்திருக்கா. ஏமாடி நீ எதுவும் காதுல வாங்கிக்காதம்மா. அவளுக ரெண்டு பேரும் இப்படித்தான் எதையாவது ஒண்ணு பேசுவாளுக. இல்லம்மா அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல. அங்க இருந்தாலும் ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிறாளுகம்மா. இப்படித்தான் என் தம்பியை கஷ்டப்படுத்துறாளுக. இவளும் வாய் அடக்க மாட்டேங்கிறா, புள்ளையும் ஒழுங்கா வாழ மாட்டேங்கிறா. புருஷன் கூட சண்டை, அங்க மாமனார் மாமியாரோட சண்டை, நாத்தனார கவனிக்கிறது இல்ல, இப்படின்னு ஊருப்பட்ட இதுமா. அதுதான் இங்கிட்டு கூட்டிட்டு வந்தாலாவது இவ உருப்படியா இருப்பாளான்னு பாப்போன்னு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். பாப்போம் எப்படி வாழ்றான்னு. விடுங்கம்மா, எல்லாம் போக போக சரியாயிடும். அதை தாமா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படியா இவ உருப்படியா வாழ்ந்தா என் தம்பிக்கு அதுவே போதும். அந்த கவலையே பெரும் கவலையா இருக்கு அவனுக்கு.
தனபாலு, தனபாலு,
யார் கூப்பிடுறதுன்னு தெரியலையே.
தனபாலு, தனபாலு.
அந்த வாரேன், ஒரு நிமிஷம் இருங்க. யாரோ வெளியே கூப்பிடுறாங்க. யாராவது போய் பாக்குறாங்களா வைக்கிறாங்களா? நானே போய் பார்க்கணும். இவர் எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே.
ஏமா தனா இல்லையாம்மா?
உள்ள குளிச்சிட்டு இருக்காருன்னா சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்ல தனா ஏதோ பேசணும்னு சொன்னா அப்படியா, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு.
அப்படியா, எனக்கு எதுவும் தெரியலையேனா. சரி வாங்க, உள்ள வாங்க. ஏங்க குமரேச அண்ணா வந்திருக்காரு, வாங்க சீக்கிரம் வாங்கண்ணே. இந்த உட்காருங்க. இந்தாங்கண்ணே தண்ணி சாப்பிடுங்க. வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. இங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்கோண்ணே.
என்ன நீ கடந்துட்டு எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்கியா? மருமவ எங்க?
அந்த கூத்தை ஏனே கேக்குறீங்க? மருமவனு ஒருத்திய வீட்டு கூட்டிட்டு வந்த பாவத்துக்கு எல்லாம் அனுபவிக்கணும்னு தலையில எழுதியிருக்கு போல.
கோகிலா, யாராவது வந்தா போதும் ஆரம்பிச்சிட வேண்டியது.
நம்மளை குறை சொல்லணும்னா இவருக்கு தூக்கம் வராது.
போ, வந்தவருக்கு காப்பி வச்சு எடுத்துட்டு வா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாயா, வரும்போதே வீட்டுல இருந்து குடிச்சிட்டே வந்தேன்.
அட அதுக்குன்னு வீட்டுல வந்து குடிக்காம எப்படி?
இருங்கண்ணே, வச்சு எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா தங்கச்சி, வீட்டுல இருந்து குடிச்சிட்டு தாம்மா வந்தேன். இல்லைன்னா கூட வச்சு கொடுக்கலாம். குடிச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் எதுக்கு சாப்பிடுற நேரத்துல?
இவ வேற இங்கேயே நின்னுகிட்டு இருக்கா. என்ன ஏதுன்னு கேட்டு நம்மள நோண்டி நொங்க எடுத்துருவா. சரி, இவளை அனுப்பி விட்டு பேசுவோம். கோகிலா, உள்ள அடுப்புல ஏதோ தீர மாதிரி இருக்கு, போய் பாரு.
அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு தான் வந்தேன்.
ஐயோ, போமாட்டா போல இருக்கே.
ஐயா எனக்கும் வேலை இருக்கு. என்ன விஷயம்? பையன்கிட்ட ஏதோ பேசுனியாம்ல, அதான் என்னது?
அது வந்துனே முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோல கோயிலா, போ உள்ள போ.
இப்ப நான் இருந்தா என்ன, என்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன விஷயம் இருக்கு?
சரி விடியா, தங்கச்சி இருந்தா இருந்துட்டு போட்டும், சொல்லு என்ன விஷயம்?
அதான் எதிர்த்த வீடு பத்தி தான் கேட்கலான்னு வந்தேன்.
ஓ, வீடு எதுவும் வாங்குவாரோ? காசு எதுவும் இல்லையே இப்ப கையில.
அதாயா புள்ளைக்கு தான் மாப்பிள்ளைக்கும் இந்த வீடை தான் கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் மாப்பிள்ளை என்ன சொல்லிவிட்டாருன்னா, இங்கிட்டலாம் வந்து வேலை வாய்ப்பெல்லாம் இல்லை, அதனால நாங்க அங்கேயே இருக்கோம், வீடு கடந்தா கிடக்கட்டும், எங்க காலம் முடியும் போது நாங்க இங்க வந்து இருந்துக்கிறோம்ட்டு. அப்படி.
இப்ப சும்மா பூட்டி தானே போட்டு கிடக்குது.
ஆமையா, வாடகைக்கு தான் முதல்ல உமா குடும்பம் இருந்துச்சு. நானும் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கொடுக்கணுமேன்னு சொல்லிவிட்டுதான் அவங்கள காலி பண்ண சொன்னேன். கடைசியில பார்த்தா அவங்களும் வரமாட்டேன்ட்டாங்க. சும்மா கிடக்கிறதுக்கு அவங்க இருந்திருந்தாலாவது மாசம் மாசம் ஒரு 5000 ரூபாய் வாடகையாவது வந்துகிட்டு இருந்திருக்கும். இப்ப அதுவும் இல்லாம சும்மா பூட்டி கிடக்குது. வேற யாரும் அந்த அளவுக்கு பாதுகாப்பா வச்சுக்குவாங்களான்னு கேட்டா அதுவும் தெரியல. அதுவும் இல்லாம சுத்தபத்தமா வச்சுக்கணும்ல. உமா குடும்பம் இருக்கிற வரைக்கும் நல்லா வச்சுக்கிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல ஆளா பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப நமக்கு தெரிஞ்சவங்கள வாடகைக்கு வச்சோம்னா பிரச்சனை இல்லைல்ல.
இப்ப வீடெல்லாம் கொடுக்குற மாதிரி இல்ல.
ஆமையா, புள்ளைக்கும் மருமகனுக்கும் எழுதி வச்சுட்டேன். அவங்களா வித்தாலும் சரி அவங்க வச்சுக்கிட்டாலும் சரி, அதை பத்தி நமக்கு எதுவும் தெரியாது. கொடுத்தது கொடுத்தாச்சு.
ஓ சரி. நமக்கு தான் இப்போ கொஞ்சம் வீடு தேவைப்படுது. இப்போ அக்கம் பக்கத்துல கொஞ்சம் தூரமா வச்சாலும் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியாது. இப்போ நமக்கு எதிர்த்தாப்புல இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும்னு யோசிக்கிறேன்.
யாருக்கு வீடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அது நம்ம பையனுக்கு தான்.
பையனுக்கா?
யாருக்குங்க?
எல்லாம் நம்ம வெற்றிக்கு தான்.
ஏயா, இம்புட்டு பெரிய வீடை கட்டி வச்சிருக்க, இந்த வீட்டுல இருக்க முடியாம பையனுக்கு தனியா வீடு பார்த்து வைக்கிறியா? என்னையா பேசிக்கிட்டு இருக்கிற?
எனக்கு வர ஆத்திரத்துக்கு அந்த அண்ணன் இருக்காரு, போகட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் இந்த ஆளுக்கு.
இல்லையா, வீட்டுல எப்ப பார்த்தாலும் மாமியார் மருமக சண்டை வந்துகிட்டே இருக்கு. பையன் வாழ்க்கையில நிம்மதி வேணும்ல. நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. சும்மா சண்டையை போட்டுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு வந்துகிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? சரி, ரெண்டு பேருக்கும் வீட்டுல இங்க இருக்கிறதுக்கு தான் இதா இருக்கு. சரி, நமக்கு எதிர்த்தாப்புல வச்சா கூட அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா அதுவே போதும்ல. வாழ்ற காலத்துல பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கிறத பாக்குறது தானே பெத்தவங்களோட ஆசையே.
என் பையன் சொன்னானா இங்க இருக்கிறது கஷ்டம்னு சொல்லி.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு.
ஏயா, இம்புட்டு பெரிய வீடை கட்டி வச்சுப்புட்டு வாடகை வீட்டுல புள்ளைய போய் வைக்கிறேன்றியே, என்னையா இது?
பேசாட்டுக்கு அவங்க ரெண்டு பேத்தையும் இங்க இருக்க சொல்லிவிட்டு நம்ம கூட வாடகை வீட்டுல போய் இருந்துக்கலான்னு தான் யோசிச்சேன்.
கஷ்டப்பட்டு நான் கல் உடச்சி மண் அள்ளி இங்கே இந்த வீட்டை கட்டுறதுக்கு அம்புட்டு பாடுபட்டேன். அவ சொகுசா இங்கே வந்து உக்காந்துக்குவா சொந்த வீடுன்னு. நான் வாடகை வீட்டில் உக்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு உக்காந்துருப்பேன்.
இப்படி இருந்தா என்னத்த சொல்லுவ? அதனால தாயா அந்த எதிர்த்த வீட்டுல வைக்கலான்னு இருக்கேன்.
சரியா, நம்ம குடும்பம் தெரிஞ்ச குடும்பம் தான். முதல்ல நீங்களே பேசி முடிங்க, உங்களுக்கு நான் தாரேன். ஆனா எனக்கு வீடு சுத்தபத்தமா இருக்கணும்.
அதெல்லாம் மருமகன் சுத்தமா வச்சுக்குவா.
ஆமா கிளிப்பா, இங்கேயே ஒரு வீடு கூட்ட தெரியாது, அங்க போய் வீடை சுத்தமா வச்சுக்குவாளா?
நீ எதுவும் காதுல வாங்கிக்காதயா, எனக்கு வீடு தேவைப்படுது பையனுக்கு.
சரியா, நம்ம குடும்பம் தானே, அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு.
அட்வான்ஸ் எவ்வளோ, வாடகை எவ்வளோ?
அட்வான்ஸ் 15,000 ரூபா. வாடகை மத்தவங்களுக்கு இருந்தா 5,000 கொடுப்பேன். இப்ப நீ தெரிஞ்ச ஆளு, அதனால 4,500 ரூபா.
சரியா.
வாரம் 1ஆம் தேதி ஆனா எனக்கு சரியா வாடகை வந்துடணும். ஏன்னா முதல்ல இருந்த உமா குடும்பம் பாத்தீங்கன்னா கரெக்டா 31ஆம் தேதி 30ஆம் தேதியே கொடுத்துருவாங்க. 1ஆம் தேதி வரைக்கும்லாம் என்னை காக்க வச்சது கிடையாது. வீட்டுக்குள்ள எல்லா வசதியும் இருக்கு, பாத்ரூமு எல்லாமே,
அதுதான் எனக்கே தெரியுமே, நான் பார்த்துருக்கேனே.
தண்ணி வசதியும் இருக்கு. இப்ப பைப் லைன்லாம் உள்ள இழுத்தாச்சு மக வரான்னு சொல்லி, அதனால எதுக்கும் வெளியே வரணுன்ற அவசியம் இல்லை.
சரியா.
சரி, வீட்டுல கலந்து பேசிட்டு சொல்லு, நான் வாரேன்.
சரியா, பேசிட்டு கூப்பிடுறேன்.
சரி வாரேன்.
என்னைக்குமே இந்த மனுஷன் பையனுக்கு அப்பாவா மட்டும் யோசிக்கவே மாட்டாரு. தங்கச்சிக்கு அண்ணனா மட்டும்தான் யோசிப்பாரு. என் புள்ள வாழ்க்கை எப்படி போனா என்ன, இவரை பொறுத்த வரைக்கும் தங்கச்சி குடும்பத்துக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்.
கோகிலா,
என்ன ஒரு முடிவோட தான் இருக்கீங்க போல இருக்கு, என் பையனை பிரிக்கணும்னு.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. முதல்ல நான் சொல்ல வர்றது கேளு.
என்னத்த சொல்லுவீங்க? உங்க தங்கச்சி குடும்பத்துல நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, அதானே?
இங்க பாரு, நான் வெற்றி கிட்ட பேசினேன். பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த முடிவே எடுத்தேன்.
இங்க பாருங்க, என் பையன் இப்படி ஒரு முடிவை என்னைக்கும் எடுக்க மாட்டான். நீங்க தான் ஏதாவது பேசி அவன் மனசை மாத்திருப்பீங்க.
இங்க பாரு, பிள்ளைங்க நல்லா வாழணுன்றதுக்காக தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறது. அதுங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு பிரிச்சு விடுறதுக்கு கிடையாது. ஏன் கல்யாணம் ஆன புதுசுல உனக்கு எனக்கு தான் ஏகப்பட்ட சண்டை வந்துச்சு. இருந்தாலும் அதெல்லாம் பல்ல கடிச்சிட்டு பொறுத்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வரலையா? இல்ல பிள்ளைங்களையும் இப்படி தூரம் ஆளாக்கலையா? இஷ்டத்துக்கு பேசாத, முதல்ல யோசி, அதுக்கப்புறம் பேசு.
என் புள்ள வாழ்க்கையை கெடுக்க வெளியே இருந்து ஆளுங்க யாரும் வர வேணாம், நீங்க ஒரு ஆள் போதும். அந்த வீணா போனவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வச்சு என் பையன் வாழ்க்கையை முடிச்சிங்க. இப்ப குடும்பத்துல இருந்து பையனை பிரிச்சுட்டீங்க, அவ்வளவுதான். இனிமே குடும்பம் என்னைக்கும் ஒட்டாது. நீங்க பாருங்க, நீங்க பண்ணின முடிவால எம்பிட்டு அனுபவிக்க போறீங்கன்னு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.